அற்புத ஆலயம் நேயர்களுக்கு அனைவருக்கும் பௌர்ணமி வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, பௌர்ணமி பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பௌர்ணமி சிறப்பான பௌர்ணமியாக இருக்குது. நாம் பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, பௌர்ணமி பூஜை செய்யறது எப்படி, எல்லாமே சிறப்பாக பார்க்கலாம். பௌர்ணமியில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, குலதெய்வம் வழிபாடு செய்வது மிக சிறந்தது. அடுத்தது நம்ம அம்மன் கோயில்களுக்கு சென்று அம்மனை வழிபடுவது ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆதிபராசக்தியை வழிபடுதல், உக்கிரமான தெய்வங்களை வழிபட்டால் நமக்கு நல்ல நன்மையான செயல்கள் கிடைக்கும் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது என்னென்னா, சத்தியநாராயண பூஜை செய்வது. அடுத்தது சந்திரனை வணங்குவது. மாலை 6:30 மணிக்கு மேலே நாம் சந்திரனை, அதாவது நிலவொளியை, முழு நிலவை நாம் வணங்க வேண்டும். அப்படி வணங்கினா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்பது ஐதீகம். இன்றைக்கு வர்ற பௌர்ணமியோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, that is 19/8/2024. இன்று வரும் பௌர்ணமி நீல பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. இது வருடத்திற்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ தான் வரும். இந்த பௌர்ணமி 200 ஆண்டுகளுக்கு பின்னால் வருகிறது. அதனால் மிக சிறப்பாக இருக்கிறது. அதுவும் திங்கட்கிழமையில் வர்ற பௌர்ணமி மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. இப்போ இந்த பௌர்ணமி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், என்ன மந்திரம் சொல்லலாம்னா, சந்திர மௌலீஸ்வராய நமக என்று மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஓம் சக்தி என்று நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், காளி கோயிலுக்கு இன்று செய்ய வேண்டியது, காளி கோயிலுக்கு சென்று வளையல்களை சிவப்பு, பச்சை, மஞ்சள் இந்த இதை காளிக்கு படைச்சிட்டு அந்த வளையல்களை அங்கு வரும் பெண்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பெண்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அன்று வரும் பெண்களுக்கு வளையல்களை தானமாக கொடுத்துவிட்டு அன்னதானமும் செய்ய வேண்டும்.
அப்புறம் என்னென்னா சத்தியநாராயண பூஜை கதையை பற்றி படிக்கணும். அப்புறம் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் செய்வது சால சிறந்தது. ஏன் கிரிவலம் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே மலை உச்சியில் வந்து ஓசோன் படலம் நல்லா நிறைந்திருக்கும், நம்ம ஆரோக்கிய வாழ்வை தரும். அதனால் நாம் வந்து படியேறி இறைவனை சேவித்தால் நாம் படிப்படியாக முன்னேறலாம் என்ற ஒரு தத்துவத்தை தான் அங்கே நம்ம வந்து செய்கிறோம். அதனால் மாலை வேளையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, சந்திரனை நினைத்து வலது கையிலும் இடது கையிலும் நெல்மணிகளை ஏந்தி இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். சந்திரன் வந்து திங்கட்கிழமையில் வந்து வர்ற பௌர்ணமி மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்றைக்கி என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, புதிதாக தொழில் தொடங்கலாம். நார்மலாகவே எப்பயுமே புதிதாக தொழில் தொடங்கணுன்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியநாராயண பூஜை செய்யணும். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு வர்ற சத்தியநாராயண பூஜை செய்வது மிக மிக தொழில் வளங்களையும் செல்வ வளங்களையும் பெருக்கும். இது எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிள்ளையார் வழிபாடு, அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் மகாலட்சுமி வழிபாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நான் இந்த தொழிலை தொடங்கிறதுக்காக உள்ள சத்தியநாராயண பூஜை இருக்கலாம். சத்தியநாராயண பூஜையை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றது ஒரு முறை இருக்கிறது. வீட்டிலேயே செய்யலாம் அல்லது குடும்பத்து பண்டிதர் கொண்டு செய்யலாம். சத்தியநாராயண பூஜையை வந்து நம்ம பெருமா கோயிலுக்கு சென்று கலந்து கொள்வது மிக மிக சிறந்தது. அங்கு கொடுக்கும் அன்னத்தை பிரசாதத்தை நாம் வாங்கி உண்ண வேண்டும். ரொம்ப முக்கியம். அந்த சத்தியநாராயண பூஜையில் நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அது கண்டிப்பாக நடைபெறும். அப்போ என்ன மந்திரத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கேசவாய நமக, நாராயண நமக என்று மந்திரங்களை மனதளவில் உச்சரிக்க வேண்டும். ரொம்ப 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 முக்கியமானது இது. அடுத்தது பார்த்திங்கன்னா, நாம் அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடாத செயல்கள் என்ன அப்படின்னா, சவரம் மொட்டை அடிக்கக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் கண்ணூர் அன்பர்கள் இந்த பௌர்ணமி விசேஷத்தை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பகிர்ந்து புண்ணியத்தை தேடுங்கள் என்பதற்காக தான் இந்த வீடியோவானது வெளியிடப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.